அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் சார்ந்த கட்சிகள், தமிழர்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும் கட்சிகள், அவர்கள் இந்த ஜனநாயக ரீதியாக இலங்கையில் ஒருவர் தமிழர் ஒருவர் ஜனாதிபதியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அவரும் பாருங்கள் தமிழர்களிடத்தில் ஒற்றுமை இல்லை, இவர்கள் எல்லா தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாம் ஒன்று இணைந்து ஒரு பொது வேட்பாளருக்கு சிந்தாமல் சிதறாமல் வாக்குகளை கொண்டு சேர்க்கக்கூடிய வலிமை இல்லை என்று ஒரு பழிக்கு ஆளாக நேரிடும். காரணம், ஒரு சிங்கள வேட்பாளரை, சிங்கள கட்சிகளை சார்ந்த வேட்பாளரை ஆதரித்து அவருடன் பெரும்பான்மையாக பேரம் பேசி நமக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இது உயர்வா தாழ்வா, இதற்காகவா விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் போரிட்டார் என்றெல்லாம் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்து அங்கிருக்கும் ஒரு அமைதியை குலைக்க வேண்டாம். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. நமது அண்டை நாடான இலங்கை சகோதர நாடு. அந்த நாட்டில் அமைதி நிலவ வேண்டும், ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை ஏற்படுத்த வேண்டும் என்பதில் இந்தியாவினுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. அவ்வாறான பங்களிப்பினை தற்போது இருக்கிற நம்முடைய முதல்வர் மோடி அவர்கள் செய்து வருகிறார்கள். கடந்த கொரோனா காலத்தில் நம்முடைய உதவிகள் இலங்கைக்கு மிகப்பெரிய சாதகமாக அமைந்தது. இவையெல்லாம் நாம் அறிந்தது. இப்போ இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல், அதாவது ஜனாதிபதியை நேரடியாக மக்களை தேர்ந்தெடுக்கும் ஒரு அமைப்பை கொண்டது இலங்கையினுடைய அரசியலமைப்பு. ஜனாதிபதி தேர்தல் வருவதால் இங்கு ஒரு தமிழர் ஜனாதிபதி ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? இந்த தமிழ் தேசிய கட்சிகள், அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் சார்ந்த கட்சிகள், தமிழர்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும் கட்சிகள், அவர்கள் இந்த ஜனநாயக ரீதியாக இலங்கையில் ஒருவர் தமிழர் ஒருவர் ஜனாதிபதியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்ற ஒரு பார்வையில் தான் இந்த காணொலி. முதலில் இலங்கையில் இந்திய வம்சாவளி தமிழர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய வடகிழக்கு மாகாணங்கள், தென் மாகாணங்கள், மலையக தமிழர்கள், இப்படி இந்த பிரிவுகளில் தமிழ் தேசியம் பேசி மிக அதிகமான மக்கள் ஆதரவினை பெற்ற கட்சி என்று தனிப்பெரும் கட்சியாக எதையும் கூற இயலவில்லை. அப்படியே ஒரு கட்சி இருக்கிறது வைத்துக்கொள்வோம். 2-3 கட்சிகள், நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, அடிக்கடி இலங்கை விஜயம் செய்து அந்த நாட்டினுடைய உள்நாட்டு அரசியலை ஊடகங்களையும் தாண்டி அங்கிருக்கும் ஊடகங்கள் நுகர்வு கலாச்சாரம் கொண்ட ஊடகங்கள். அதை நான் முதலில் குறிப்பிட வேண்டும். இலங்கையில் உள்ள தமிழ் செய்தித்தாள்கள், செய்தி சேட்டலைட் சேனல்கள் எல்லாம் அந்த நாட்டினுடைய அரசியலை நுண்ணியமாக கவனித்து கலாச்சார முறையில் ஒளிபரப்பு செய்யக்கூடியவைகள். ஆதலினால் அங்கு ஒரு நுகர்வு கலாச்சாரம், அதாவது அங்கிருக்க இலங்கை தமிழர்களும் ஒரு தரமான செய்திகளை மட்டுமே படிப்பார்கள். யூகங்களையும் அடுக்கடுக்கான சந்தேகங்களை ஏற்படுத்தக்கூடிய செய்திகளையும் அவர்கள் காண்பதில்லை என்பதை அங்கிருக்கும் தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பும் விதத்தை வைத்தே நான் புரிந்து கொண்டேன். இப்போது விஷயத்துக்கு வருகிறேன். தமிழர் ஜனாதிபதியாவது சாத்தியமா? இதற்கு முதலில் இதுக்கு விடை சொல்வதற்கு முன்னால் ஒரு தமிழ் இந்திய வம்சாவளி தமிழர் ஒருவர் ஒரே பொது வேட்பாளரை நிறுத்த இயலுமா என்பதே மிக சவாலான விஷயமாக இருக்கிறது. காரணம், இங்கு இலங்கையினுடைய பல மாகாணங்களில் பரந்து விரிந்து வாழும் தமிழக இனம் மிக காக்கப்பட வேண்டிய, மிக பாதுகாப்பாக நாம் காக்கப்பட வேண்டிய இனம். அதற்கு காரணமும் நான் சொல்கிறேன். அப்படி ஒரு இனம், அந்த இனத்திற்கு பொதுவான ஒரு வேட்பாளர் நியமிக்க, அதாவது பொது வேட்பாளர், தமிழர் சார்ந்த கட்சிகளின் பொது வேட்பாளராக ஒருவரை நிறுத்தக்கூடிய சாத்தியம் இருக்கிறதா என்றால் அதில் பெரும்பான்மையான கட்சிகள் சாத்தியம் இருக்கிறது. மீதி இருக்கும் கட்சிகள் அதை ஆதரிக்க மனத்தில் இல்லை அல்லது வெளிப்படையாக நாங்கள் ஆதரிக்கவில்லை என்று கூறவில்லை. இப்படி இருக்கிற காலத்தில் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அவரும் பாருங்கள் தமிழர்களிடத்தில் ஒற்றுமை இல்லை, இவர்கள் எல்லா தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாம் ஒன்று இணைந்து ஒரு பொது வேட்பாளருக்கு சிந்தாமல் சிதறாமல் வாக்குகளை கொண்டு சேர்க்கக்கூடிய வலிமை இல்லை என்று ஒரு பழிக்கு ஆளாக நேரிடும். காரணம், மலையக தமிழர்களும் மலையக தமிழர்களுக்கு சார்பாக பேசக்கூடிய அரசியல் தலைவர்களும் இந்த பொது வேட்பாளர் விஷயத்தில் அவ்வளவு தீர்மானமான ஒரு முடிவை கூறிவிட்டார்கள் என்று கூற இயலாது. இப்போ இலங்கையில் தமிழ் வேட்பாளர் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டாலும் ஒருவேளை எல்லா தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒருமித்த கருத்தோடு ஒருமித்த இலக்கினை அடைவதற்காக, நாம் இலக்கு என்று நான் குறிப்பிடுவது தனி ஈழம் அல்ல, அதை சமரசம் செய்து அதுக்கு அடுத்த கட்டத்திற்கு வந்துவிட்டார்கள் இன்றைய தலைமுறை தமிழ் இளைஞர்கள். அப்படி நிறுத்தினாலும் கூட அவர்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய சிங்கள மொழி பேசும் மக்களிடத்தில் வாக்குகளை பெற்று ஒரு தமிழ் பொது வேட்பாளர் வெற்றி பெற இயலுமா என்பது சற்று கடினமான விஷயம். காரணம், இன்னும் இந்த இன வேறுபாட்டினை முன்னெடுத்து அல்லது இன வேறுபாட்டினை முக்கியமான பேசுபொருளாக கருதுபொருளாக கொண்டு பேசக்கூடிய தமிழ் தலைவர்கள் இலங்கையிலும் இருக்கிறார்கள், தமிழ்நாட்டிலும் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருப்பதை ஏன் நான் கணக்கில் கொள்ள வேண்டும் என்றால், இங்கு இது அண்டை நாடு. நீங்கள் விரும்புகிறீர்களோ இல்லையோ, நாம் நமது அண்டை நாட்டின் நமது சகோதர நாடு, அண்டை நாடான இலங்கையினுடைய அரசியல் விவகாரங்கள் அமைதியாக இருக்க வேண்டும், அந்த நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதில் நமக்கு பங்களிப்பு இருக்கிறது. அப்படி இருந்தால்தான் நம் பாதுகாப்பும் அதில் அடங்கி இருக்கிறது. ஏனென்றால் அண்டை நாடு என்றால் மிக மிக நெருங்கிய அண்டை நாடு. ஒரு சில நூற்றுக்கும் குறைவான கடல் மைல்கள் அளவிலேயே நாம் அந்த தேசத்தினை அடைந்து விட முடியும் கடல்வழி பயணத்தில். அத்தனை நெருங்கிய நாடு, நெருக்கத்தில் இருக்கும் ஒரு நிலப்பகுதியை கொண்ட நாடு அமைதியாக இருக்க வேண்டும். அங்கு ஒரு ஸ்திரத்தன்மை, அரசியல் ஸ்திரத்தன்மை இருக்க வேண்டும், பொருளாதாரம் பலமாக இருக்க வேண்டும் என்பதெல்லாம் நம்மளுடைய கடமையாகவே இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இலங்கை அதிபர் தேர்தலை, இலங்கை ஜனாதிபதி தேர்தலை குறித்து நான் இந்த காணொலி வெளியிடுகிறேன். இந்த காணொலியில் நான் சொல்லக்கூடிய இன்னொரு கருத்து என்னவென்றால், இந்தியா பொதுவாக அந்த ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிக்க வேண்டும், யாருடைய ஆதரவினால் அந்த வேட்பாளர் வெற்றி பெற இயலும் என்பதை காட்டிலும் இப்போ தமிழ் தேசிய கட்சிகள் என்ன முடிவெடுத்திருக்கின்றன என்று நான் அறிந்திருக்கிறேன் என்றால், இந்த தமிழ் தேசிய கட்சிகள் பொது வேட்பாளரை நிறுத்தி நாம் அவரை தோல்வி செய்வதை விட சிங்கள வேட்பாளர், அதாவது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஒரு நமக்கு பெரும்பான்மை உதவிகள் அல்லது பெரும்பான்மையான உரிமைகளை பெற்றுத்தரக்கூடிய சிங்கள வேட்பாளரை ஆதரித்து அதன் மூலம் நாம் சமாதானமான வாழ்க்கையை நடந்து கொள்ளலாம் என்ற நிலைதான் யதார்த்த நிலையாக இருக்கிறது. இதனால் தமிழருடைய பலம் குறைந்து விட்டது அல்லது தமிழ் உணர்வு மங்கிவிட்டது என்றெல்லாம் அர்த்தமில்லை. நமக்கு முன்னால் காத்திருக்கும் சவால்கள் என்ன, அவைகளை நாம் எவ்வாறு நடைமுறை சிக்கல்களை சமரசம் செய்து நாம் அந்த இலக்கினை அடைய முடியும் என்பதுதான் முக்கிய ஒரு குறிக்கோளாக கருதுபொருளாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஒரு சிங்கள வேட்பாளரை, சிங்கள கட்சிகளை சார்ந்த வேட்பாளரை ஆதரித்து அவரிடம் பெரும்பான்மையாக பேரம் பேசி நமக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இது உயர்வா தாழ்வா, இதற்காகவா விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் போரிட்டார் என்றெல்லாம் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்து அங்கிருக்கும் ஒரு அமைதியை குலைக்க வேண்டாம் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. எனக்கென்று அங்கே சிங்களத்தில் இருக்கிற சிங்கள இலங்கையில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியினோடும் தொடர்பு இல்லை. நான் அந்த கட்சி சார்புடையவனும் அல்ல. ஆனால் நான் அறிந்ததில் கூறுகிறேன். இப்போது தற்போது இளைஞர்களாக இருக்கக்கூடிய 30லிருந்து 20லிருந்து 30 வயது உடையவர்கள், 30லிருந்து 40 வயது உடையவர்கள் பெரும்பாலானோருக்கு இந்த யுத்தம் பற்றிய பெரிய ஒரு தகவல்கள் அவர்களுக்கு அதை பற்றி ஒரு அவதானம் இல்லை. இரண்டாவதாக இன்னும் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், விடுதலை புலிகள் போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி துப்பாக்கி ஏந்தி ஆயுத கலாச்சாரத்தை கொண்டு நாம் நமது உரிமைகளை பெற்றுவிட இயலும் என்ற ஒரு நம்பிக்கையும் இவர்களுக்கு இல்லை. அவ்வாறான அவசியமும் இல்லை என்று நினைக்கிறார்கள். தமிழ் இளைஞர்களிடத்தில் அந்த பற்று இருக்கிறது. இரண்டு மூன்று விஷயங்கள் அவர்களுக்கு இன்னும் எட்ட முடியாத ஒரு கனியாக இருக்கிறது. அதில் காணி அதிகாரம், போலீஸ் அதிகாரம், அதாவது சட்ட திருத்தம் 13, அதை குறித்த விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்றால் அவையெல்லாம் ஆரோக்கியமான விவாதங்களாக இருக்கிறது. சட்ட திருத்தம் 13 குறித்த விவாதங்கள் ஆரோக்கியம் உள்ளதாக இருக்கிறது. ஆகையினால் இலங்கையில் ஜனாதிபதியாக ஒரு தமிழர் வர வேண்டும் என்றால் இன்னும் நாம் நிறைய தூரங்கள் பயணிக்க வேண்டியிருக்கிறது. ஒத்திசைவு என்று சொல்வார்கள். நாம் ஒத்திசைவு இல்லாமல் ஒரு பெரும் பங்களிப்பினை நாம் அடைந்துவிட இயலாது எந்த ஒரு அரசியல் தளத்திலும். ஒத்திசைவு என்றால் அவர்களோடு இசைந்து சென்று நம்மளுடைய உரிமைகள் நியாயம்தான் என்று அவர்கள் மனதில் பதிய வைத்து நாம் சில சட்ட தீர்வுகள் மூலம் அந்த இலங்கை இப்போது எந்த உரிமைகளெல்லாம் மறுக்கப்பட்டிருக்கிறதோ அவைகளை பெறுவதற்கு இவை ஒன்றுதான் வழியே ஒழிய நாம் ஆயுதங்களை ஏந்திய போராட்டங்களை முன்னெடுப்பதன் மூலமாகவோ அல்லது சச்சரவுக்குரிய அறிக்கைகளை வெளியிடுவதன் மூலமாகவோ ஒற்றுமையின்மையாக நாம் செயல்படுவதன் மூலமாகவோ நம்மளுடைய உரிமைகளை அடைந்துவிட இயலாது. நான் தமிழ்நாட்டில் வசிக்கும் ஒரு தமிழராக கூறுகிறேன். நிச்சயமாக நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களையும், அனைத்து மொழி பேசும் சகோதரர்களையும் கூறுகிறேன். முக்கியமாக தமிழ்நாட்டில் இருக்கும் நம்ம சகோதரர்கள் இலங்கை தமிழை, இலங்கை தமிழர்களை இரண்டையும் நன்றாக குறிப்பிட்டு எடுத்துக்கொள்ளுங்கள். இலங்கை தமிழையும் இலங்கை தமிழர்களையும் நாம் காக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். காரணம், தமிழ்நாட்டை விட மிக அதிக ஆரோக்கியமாக தமிழ் இருப்பது இலங்கையில்தான். தமிழ் மொழி வளர்ந்திருப்பது இலங்கையில்தான். இங்கு முற்றிலும் அழித்தொழிக்கப்பட்ட அல்லது அழித்தொழிக்கப்பட்ட நிலையில்தான் தமிழ் மொழியினுடைய நிலை தமிழ்நாட்டில் இருக்கிறது. மிக வருந்தத்தக்க விஷயம். நீங்கள் தமிழில் பெயர் பலகையை வையுங்கள் என்று நம்முடைய தமிழக முதல்வர் கோரிக்கை விடுக்கிறார். உள்ளார்ந்த ஒரு உணர்வோடு தமிழை பயன்படுத்துவதும் தமிழ் பெயரில் பெயர் பலகைகளை வைப்பதும் வியாபாரிகளுக்கு இயல்பாகவே அந்த உணர்வுகள் வந்திருக்க வேண்டும். ஆனால் ஏன் அப்படி ஒரு உணர்வுகள் வந்திருக்கவில்லை? நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் நன்றாக கூர்ந்து கவனியுங்கள். நான் இப்போ இலங்கை பற்றிய காணொலி என்பதால் அதிகமாக தமிழகத்தை பற்றி பேச விரும்பவில்லை. மிக மிக தூய்மையான தமிழ், ஊடகத்தமிழ், அங்கிருக்கும் ஊடகங்கள் வெளியாகும் செய்திகளின் தன்மை, நுகர்வு கலாச்சாரம், அதாவது செய்தி நுகர்வு கலாச்சாரம், இவையெல்லாம் மேலோங்கி நிற்கிற ஒரு நாடு இலங்கை. அங்கிருக்கும் மாகாணங்கள், தமிழ் பேசும் மாகாணங்கள், தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய மாகாணங்கள் என்று நாம் பிரிப்பதை விட தமிழர்கள் பரவலாக இருக்கக்கூடிய இடங்களிலும் தமிழ் இன்னும் ஆரோக்கியமாக இருக்கிறது. அந்த தமிழையும் அந்த இனத்தையும் காப்பது நம் கடமை.
அடுத்த சந்ததியினருக்கு ஒரு மொழியை நாம் அழித்து விட்டு சென்றோம் என்ற பாவம் நமக்கு வேண்டாம். அந்த தமிழ் இன்றும் நன்றாக வாழ்ந்து கொண்டிருப்பது இலங்கையில். இந்திய கூட்டமைப்பு, இந்திய கூட்டாட்சி அமைப்புக்குள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் தமிழ் மொழிவாழி மாநிலமாக பிரிக்கப்பட்ட நேரத்தில் தமிழ் அதிகம் பேசக்கூடிய இடமாக இருந்த தமிழ்நாட்டில் நீங்கள் தமிழை எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக வைத்தீர்கள் என்பதை அவரவர் மனசாட்சிக்கு விட்டு விடுகிறேன். ஆங்கில கலப்பில்லாத தமிழ் பேசுபவர்களை நீங்கள் சென்னையில் காண முடியுமா? சென்னை பாஷை பேசுபவர்கள் மட்டுமே ஆங்கில கலப்பில்லாமல் பேசுவார்கள். மற்றபடி படித்த இளைஞர்களிடத்தில் பெரும்பான்மையாக ஆங்கில கலப்போடு தான் தமிழ் வருகிறது. காரணம், தாய்மொழி தமிழாக எடுத்து படித்தவர்கள் இல்லை. ஒரு தலைமுறையை உருவாக்கிய அபாயத்தில் இருக்கிறோம். அது வேறு விஷயம், வைத்துக் கொள்வோம். இலங்கையில் ஒரு தமிழர் ஜனாதிபதியாக வருவது என்பது நமக்கு விருப்பம்தான், நமது ஆசை, நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் நடைமுறை அவ்வாறு இல்லை. ஏனென்றால் வாக்காளர்கள் சதவீதம் என்று பார்த்தால் கூட பெரும்பான்மையாக சிங்களவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு தமிழ் பேசும் ஒரு தமிழ் ஜனாதிபதி வேட்பாளரை ஆதரித்து விடுவார்கள் என்று நான் நம்பிக்கை கொள்ள இயலாது. காரணம், இன்னும் அந்த இனபேதத்தை விதைத்து அந்த அரசியலை செய்து கொண்டிருக்கிற ஒரு துர்பாக்கியமான அரசியல்வாதிகள் இலங்கையிலும் இருக்கிறார்கள், இந்தியாவிலும் இருக்கிறார்கள். அவர்கள் நீங்கும் வரை, அவர்களுடைய பங்களிப்புகள் நீங்கும் வரை அந்த அரசியல் தளத்தில் சிங்களவர்களுடைய பேர் ஒரு பேரினத வாதம் என்று சொல்ல மாட்டேன், அந்த பெரும்பான்மை உணர்வு இருக்கும். அப்போது தமிழ் ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளர் என்பது நாம் வெறும் பேச்சாக அல்லது ஊடகங்களுக்கு செய்தியாக வேண்டுமானால் இருக்கலாமே ஒழிய அவை ஒரு யதார்த்தமான நிலையை அடைய இயலாது. இதை என்னுடைய ஒரு தமிழ்நாட்டிலிருந்து இந்திய வம்சாவளி தமிழர்களுக்கான என்னுடைய முன்னெடுப்பாக கூறுகிறேன். இதில் நீண்ட தூர நீண்ட கால என்னுடைய சிந்தனையும் அடங்கியிருக்கிறது. காரணம், நாம் அங்கு தமிழினத்தை காக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறோம். உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதோ அல்லது நடைமுறை சாத்தியமில்லாத விஷயங்களை முன்னெடுத்து வைப்பதோ பொருள் அல்ல. ஒருவேளை நமக்கு மிக நியாயமாக படக்கூடிய விஷயங்களை நாம் அடைய வேண்டும் என்றாலும் கூட நமக்கு மிக நீண்ட அல்லது மிக சாமர்த்தியமான ஒரு அரசியல் திறன் வேண்டும். ஒரு ஜனாதிபதி தமிழர் அங்கு ஜனாதிபதி வருவதனால் இலங்கை தமிழர்கள் வசமாகிவிடும் என்ற அச்சம் சிங்களவரிடத்தில் இருந்து நாம் முதலில் நீக்க வேண்டும். நாம் ஒருவருக்கொருவர் சகோதரர்கள் தான், நம்முடைய சகோதரத்துவத்தில் எந்த மாறுபாடும் இல்லை என்ற உணர்வை ஏற்படுத்திய பிறகுதான் நீங்கள் தமிழ் பேசும் ஒருவரை, தமிழ் இந்திய வம்சாவளி தமிழரை அங்கு நீங்கள் ஜனாதிபதியாக எடுக்க இயலும். இந்த கருத்தினை வரவேற்பவர்கள் இந்த காணொலிகளை பகிருங்கள். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.